இந்த ஆறு வயது சிறுமி துடியலூர்ல கொலை செய்யப்பட்ட விஷயத்தை வந்து நேற்று நான் என்னுடைய முகநூல்ல ஒரு ஒரு பதிவு போட்டேன். ஏன்னா எந்த பெண் அரசியல்வாதியுமே குரல் கொடுக்கலங்கிறது எனக்கு வேதனை கொடுத்துச்சு. நான் அழுது அழு எனக்கு அழுகே வந்துட்டு. ஏன்னா இதே போன்ற சம்பவங்கள் இன்னும் எத்தனை ஆண்டுகள் தான் நடக்கும், எத்தனை ஆண்டுகள் தான் பொறுமையாக இருக்க முடியும். இப்போ நீங்கள் என்னை வெற்றி பெற செய்தால் முதல் விஷயமாகவே நாடாளுமன்றத்தில் எனக்கு குரல் வந்து பெண்களுக்காகவும் பெண் குழந்தைகளுக்காகவும் பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்ற குரல் தான் என்னுடைய முதல் குரலாக ஒலிக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா தண்டனைகளை கடுமையாக்கினாதான் இது போன்ற குற்றங்களை குறைக்க முடியும். இப்ப பொள்ளாச்சி சம்பவம் முடி இதே சமயத்தில் பொள்ளாச்சி சம்பவத்தில் ஈடுபட்ட யாருக்காவது ஒருவருக்கு கடினமான தண்டனை கொடுத்திருந்தா இன்னைக்கு துடியலூர் சம்பவம் நடக்காம கூட இருந்திருக்கலாம். இந்த நீங்க சம்பவங்களுக்கு தா காலம் தாழ்த்தி தாழ்த்தி நீங்க ஒரு தண்டனையை கொடுக்கறதுனால அந்த சம்பவங்களின் எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. தயவு செய்து இதை வந்து அரசாங்கம், இந்த அரசியல்வாதிகள் என்னதான் நீங்க ஓட்டு தேர்தலுக்கு ஓட்டு கேட்டாலும் நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நக்கல் பண்ணிக்கிறீங்களே தவிர மக்களோட பிரச்சனை என்ன, இன்னைக்கு என்ன பிரச்சனையில மக்கள் இருந்துகிட்டு இருக்காங்கிறத உணர்ந்து பாருங்க. அதுதான் முக்கியம். மக்களுக்காக தான் நீங்க ஓட்டு கேட்கறீங்க. நீங்க எதிர்கட்சிகளை திட்டிக்கிறதுக்காக ஓட்டு கேட்கல. மக்கள் நலனை பற்றி பேசுங்கள். நேற்று அந்த குழந்தைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று ஒரு பெண் அரசியல்வாதி கூட பேசல. முதல் முதலாக Rajeshwari priya தான் குரல் கொடுத்திருக்கேன். நீங்க வேணா போய் பாருங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னுடைய குரல் எப்பவுமே முதல் குரலாக மக்களுக்காக ஒலிக்கும். இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே ஒலிக்கும். இந்த குழந்தையோட சம்பவம் வந்து ஒரு எனக்கு வந்து ஏழு வயது பெண் குழந்தை இருக்கு. அதனால என்னால ஏற்றுக்கொள்ளவே முடியல. நம்ம குழந்தைக்கு ஏற்பட்டதை நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். இந்த குழந்தைகளோட நிலை வந்து நம்ம வீட்டில் நடந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரியே எல்லாரும் உணருங்க. எல்லோரும் வாங்க, ஒன்றாக செயல்படுவோம். இப்ப செயல்படுறதுக்குன்னா இந்த ஓட்டை மாத்தி போடுங்க. ஏற்கனவே அதிகார பலத்தை வச்சுக்கிட்டு தவறு செய்கிற அரசியல்வாதிகளை ஒழிக்க வேண்டும் என்பதை கொள்கையை வச்சு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுங்க. இந்த மாற்றம் மட்டும்தான் இதுக்கெல்லாம் முடிவா இருக்க முடியுமே தவிர வேற எந்த விஷயமும் இதுக்கு முடிவா இருக்கவே முடியாது. ஏன்னா எல்லாத்தோட அடிப்படையும் உங்களோட ஓட்டு மட்டும்தான். நீங்க யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ, யாரை அதிகாரத்துக்கு கொண்டுட்டு வரீங்களோ அவங்க தான் இதுக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு போட முடியும். ஆனா இன்னைக்கு அவங்கவுங்க சுயநலத்துக்காக ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர அந்த குழந்தைக்காக யாருமே குரல் கொடுக்கல. அந்த குழந்தைக்காக குரல் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாம போயிட்டு. ஏன்னா அவங்க மாவட்ட ஆட்சியரை போய் சந்திக்கும் போது கூட, அந்த குழந்தையோட தாய் தகப்பன் மாவட்ட ஆட்சியரை சந்திக்கும் போது கூட அலட்சிய போக்காக வாங்கியிருக்காங்க. அப்ப ஒரு ஏழையோட உயிர்னா அவங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா இருக்கு. இதே போலதான் பதினஞ்சு பேருக்கு ரத்தம் கொடுத்தது, மாற்றி ரத்தம் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஹெச்ஐவி ரத்தம் கொடுத்துருக்காங்க. இந்த அரசு நான் வந்து இரண்டு வருடங்களுக்கு முன்பே வன்மையாக கண்டிச்சேன். ஏன்னா மகப்பேறு மருத்துவமனைகள்ல ஒரு மகப்பேறு மருத்துவரே இல்லாமல் பிரசவம் பார்க்குறாங்க. அது எப்படிங்க நியாயமாகும்? ஒரு எம்எல்ஏ வீட்டு பெண்ணுக்கோ அல்லது மினிஸ்டர் வீட்டு பொண்ணுக்கோ நீங்க ஒரு டாக்டரா இல்லாத இடத்துல போய் பிரசவம் பார்த்துருவீங்களா? அப்ப ஏழையோட உயிர்னா உங்களுக்கு அவ்வளவு அளவுக்கு இலக்காரமாக இருக்கா? இதையெல்லாம் யாரு கேட்கறது? மக்கள்ல ஒருத்தரா Rajeshwari priya என்னைக்கு கேட்பேன். எனக்கு பெண்கள், பெண் குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத நாட்டில் இருக்கிறதுக்கு எப்படி நம்மளாம் என்னதான் பண்றது? குழந்தைகளை பாதுகாத்துக்கிட்டு அப்படியே உட்கார்ந்துருந்தா நமக்கு யார் சாப்பாடு போடுவா? அப்ப நம்ம உழைச்சி என்ன, சம்பாரிச்சு என்ன, எந்த குழந்தைக்கு எப்ப என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வோடு இந்த நாட்டில் வாழ முடியுமா? அப்ப இதுக்கு ஒரே மாற்றம், எல்லாரும் பழைய அரசியல்வாதிகளை எல்லோரையும் ஓரங்கட்டிட்டு புதிதாக வரக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் அப்படிங்கிறதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.